அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். சுகவீன விடுமுறையில் இன்று மற்றும் நாளை பணிக்கு சமூகமளிப்பதில்லை என இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு சேவை சங்கங்கள் தீர்மானித்துள்ளது. அவற்றில் கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் நில அளவை தொழிற்சங்கங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை எதிர்வரும் ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி சுகவீன விடுமுறையில் பணிக்கு வருவதில்லை என அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களும் தீர்மானித்துள்ளன. இதேவேளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நேற்று நள்ளிரவு முதல் இன்று நள்ளிரவு வரை நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தபால் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளது. இலங்கை எந்த நாட்டிலிருந்தும் கடன் பெறவில்லை, இருப்பினும் நாட்டின் கடன் அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சிகள் மக்களை ஏமாற்றி வருகின்றன என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் வங்குரோத்து அடைந்த பிறகு எந்த நாட்டிலிருந்தும் கடன் பெறவில்லை. இருப்பினும் சில அரசியல்வாதிகள் கடன் அதிகரித்துள்ளதாக பகிரங்கமாக தெரிவிக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாடுகள் இவ்வாறு தொடர்ந்தால் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என அமைச்சர் மனுஷ நாணயக்கார மேலும் தெரிவித்துள்ளார். முதலாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரையிலும் மற்றும் உயர்தரத்தில் கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் வழங்கப்படும் புலமை பரிசில்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் இம்மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் அமுலுக்கு வரும் வகையில் ஒவ்வொரு மாவட்ட மட்டத்திலும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. உயர்தர மாணவர்களுக்கு மாதாந்தம் ஆறாயிரம் ரூபாய் வீதம் இருபத்தி நான்கு மாதங்களுக்கு ஒரு கல்வி நிலையத்திலிருந்தும் அறுபது மாணவர்கள் தேர்வு செய்யப்படவுள்ளதுடன் ஆறாயிரம் மாணவர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. அத்துடன் தேர்வு செய்யப்பட்ட முதலாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பன்னிரண்டு மாத காலத்திற்கு மாதாந்தம் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கருவா ஏற்றுமதி மூலம் இவ்வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் பதினைந்து மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக கருவா அபிவிருத்தி திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் அறுபது மெட்ரிக் டன் கருவா ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக அதன் பணிப்பாளர் நாயகம் ஜனகலிந்தர தெரிவித்துள்ளார். மெக்சிகோ, பெரு மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கே அதிகளவில் கருவா ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு இருநூற்றி ஐம்பத்தி ஒரு மெட்ரிக் டன் கருவா ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். களுகங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ள நிலையில் மில்லக்கந்த பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரத்தினபுரி, களுத்துறை மாவட்டங்களின் சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை மாவட்டத்தின் இங்கிரிய, மத்துகம, புலத்சிங்கள ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் ரத்தினபுரி மாவட்டத்தின் அயகம, எகலியகொட, எலபாத்த, கிரியல்ல, குருவிட்ட, ரத்தினபுரி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை மறு அறிவித்தல் வரையில் கடற்தொழிலாளர்களை அரபிக்கடலுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல் விடுத்துள்ளது. அரபிக்கடல் பிராந்தியத்தில் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் இதனால் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பத்தாம் தேதி ஏல விற்பனையின் ஊடாக மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்படவுள்ளன. மேலும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட முப்பத்தாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏலம் விடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட்வரியை உயர்த்தி அரச ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்தியிருந்த நிலையில் இந்த ஆண்டு மீண்டும் அவர்களுக்கு சம்பள உயர்வை வழங்க முடியாது. அவ்வாறு சம்பள உயர்வு வழங்கினால் நாட்டு மக்கள் சிரமத்துக்குள்ளாவார்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். சட்டத்தை மதிக்கும் நாடு எனும் துணைப்பொருளில் வெள்ளவாய பொது விளையாட்டரங்கில் நேற்று நடைபெற்ற ஊவா மாகாண சமூக போலீஸ் குழு உறுப்பினர்களின் வலுவூட்டல் செயலமர்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி ரணில் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதியை ஜூலை பதினேழாம் தேதிக்கு பின்னர் அறிவிக்க ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாக அதன் தலைவர் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் பதினாறு வரையான காலப்பகுதியினில் தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலுக்கான சரியான தேதியை தேர்தல்கள் ஆணைக்குழு கூடி தீர்மானிக்கும் என அதன் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் பயன்படுத்தப்பட உள்ளது. வாக்காளர் பட்டியலில் கையொப்பமிடும் பணிகள் இன்னும் சில தினங்களில் மேற்கொள்ளப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் தேர்தல் தேதியை அறிவிக்க முடியாதெனவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாகரை கிரிமிச்சை குளத்தில் மீன்பிடிக்க சென்ற நிலையில் காணாமல் போன மீனவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வாகரை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். குறித்த சடலமானது நேற்று கடற்படையினரின் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளது. கிரிமிச்சை பிரதேசத்தை சேர்ந்த ஐம்பது வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையான ஜசோதரன் புண்ணியராசா என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபர் வழமை போன்று நேற்று அதிகாலை வீட்டிலிருந்து கிரிமிச்சை குளத்தில் மீன்பிடிப்பதற்காக சென்ற நிலையில் வீடு திரும்பவில்லை. இதையடுத்து அவரை உறவினர்கள் தேடிச் சென்ற போது அவர் காணாமல் போயுள்ளதுடன் குளத்தின் கரையில் அவருடைய தோணி இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதன் பின்னர் இயந்திர படகு மூலம் கடற்படையினர் குளத்தில் நேற்று மேற்கொண்ட தேடுதலின் போது நீரில் மூழ்கிய நிலையில் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாகரை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டெங்கு நோயினால் இதுவரையில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பதிமூன்று சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் முட்டைகளுக்கு பதினைந்து சதவீதமான வட் வரி அறவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் அழகுகோன் குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக அடுத்த ஆண்டு முட்டையின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நுகர்வோர் அதிகார சபையானது முட்டைக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயம் செய்துள்ளது. இருப்பினும் நிர்ணயிக்கப்பட்ட விலையில் முட்டைகளை விற்பனை செய்ய முடியாது என முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புலனறுவை வெலிகந்த பகுதியில் ரம்புட்டான் போன்ற அத்தன என்ற மூலிகை செடியின் பல விதைகளை உட்கொண்ட ஏழு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வெலிகந்த அசேலபுரத்தில் சித்த வைத்தியங்களுக்கு பயன்படுத்தப்படும் மூலிகை செடியான அத்தன செடியின் பழத்தின் விதைகளை உட்கொண்டால் போதை ஏற்படும் என முதியவர் ஒருவர் உட்கொண்டு வந்துள்ளதை அவதானித்த பாடசாலை மாணவன் ஒருவன் அந்த விதைகளை உட்கொண்ட போது அவனுக்கு போதை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குறித்த பாடசாலை சிறுவன் சக மாணவர்களுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அவர்கள் இந்த விதையை எடுத்து வருமாறு அந்த மாணவனிடம் தெரிவித்துள்ளார்கள். இதன்படி கடந்த வெள்ளிக்கிழமை குறித்த விதையை பாடசாலைக்கு எடுத்துச் சென்ற மாணவன் சக மாணவர்களுக்கும் வழங்கியதை அடுத்து அவர்கள் அதனை உட்கொண்ட நிலையில் நான்கு மாணவர்கள், மூன்று மாணவிகள் உட்பட ஏழு மாணவர்களும் மயக்கமடைந்த பின்னர் உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டி வரவழைக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெலாவ தேசிய பூங்காவில் உள்ள கால்வாயில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் கல்கிரியாகம காவல் நிலையத்துக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் காவல்துறையினர் மேற்கொண்ட தேடுதலின் போது நேற்று குறித்த சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கெலாவ தேசிய பூங்காவுக்கு சொந்தமான கல்கொடபட பிரதேசத்தில் உள்ள கால்வாயில் சடலம் மிதந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டெடுக்கப்பட்ட சடலம் அழுகிய நிலையில் காணப்பட்டதுடன் உடலிலிருந்து இரண்டு கைகள் மற்றும் ஒரு கால் காணவில்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் உயிரிழந்தவர் யாரென அடையாளம் இதுவரை வெளியாகாத நிலையில் இது இயற்கை மரணமா அல்லது கொலையா என்பது இன்னும் கண்டறியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான காலநிலை மேலும் எதிர்பார்க்கலாம் என வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் ஒரு சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் காற்று கிலோமீட்டருக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என வளிமண்டல திணைக்களம் அறிவித்துள்ளது. நாட்டில் தற்போது கோழி இறைச்சியின் உற்பத்தி அதிகரித்துள்ள நிலையில் கோழி இறைச்சியின் விலை வேகமாக குறையும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வகையில் இவ்வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லியன் கிலோகிராம் கோழி இறைச்சி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. குறித்த உற்பத்தியானது கடந்த காலங்களில் வருடம் முழுவதும் உற்பத்தி செய்யப்பட்ட கோழி இறைச்சி உற்பத்தி அளவை விட அதிகமாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Akilam ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.